ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இதெல்லாம் வந்து மெட்டாலிக்கில் இருக்கிற கலர்ஸுங்க. metalicwire. இதில் வந்து இத்தனை கலர், 31 கலர் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து இப்போ தமிழ் வருஷ பிறப்புக்கு ஆஃபராக போடுறதுக்காக வீடியோ போட்டிருக்கேன். இது ஆஃபர் மாதிரி போட போகிறேங்க. 31 கலர் இருக்குது. metalicwire இது, சரிங்களா? இதனுடைய கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம் இப்போ. இது பாருங்கள், இது வந்து ராமர் ப்ளூ, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ராமர் ப்ளூ. இது இந்த க்ரீன் வந்து ராமர் க்ரீன், ராமர் ப்ளூ, ராமர் க்ரீன். இது லைட் கலரில் இருக்கும். இது ராமர் க்ரீன். இது வந்து இந்த டார்க் க்ரீன் வர்றதுலேருந்து ஒரு மாதிரி லைட்டாக வரும். இது வந்து ஆர்மியில் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஆர்மி க்ரீன் வேறு, இது அதை விட லைட்டாக இருக்கும். நம்ம டார்க் க்ரீனில் இருக்கிற அடுத்த கலர் லைட் கலர் வரும். நல்லாயிருக்கும். இந்த கலர் வந்து நல்லாயிருக்குங்க. இது வந்து மெட்டாலிக்கில் இருக்கிற ஒயர்ஸு. இது பாருங்கள், நல்ல அழகு கோல்டு ஷைனிங்காக இருக்கிற கோல்டு. இது சாண்டலில் வர்ற கோல்டுங்க. சாண்டல் சொல்லுவோம்ல, அதுலேயே வந்து கோல்டு கலரில் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இது நல்லா ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். இது வந்து சாண்டலில் வர்ற கோல்டு மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இதில். இது வந்து மயில் க்ரீனுங்க. மயில் ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா, மயில் ப்ளூ, மயில் க்ரீன் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதில் கூட மயில் ப்ளூ ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள் ஒயர். இது எல்லாமே மெட்டாலிக்கில் கிடைக்கும். இது வந்து பீச் கலர் வந்து டார்க் கலர் வரும். இது பிங்க்குன்னு சொல்ல முடியாதுங்க, பீச் கலரில் வர்ற டார்க் கலர். இது வந்து ஆரஞ்சுங்க, நல்லா இருக்கு பாருங்கள். ஆரஞ்சு ஷைனிங்காக இருக்கும் ஒயரு, சாஃப்டாகவும் இருக்கும் ஒயர்.
நம்ம இந்த பீச் கலர் பார்த்தோம் பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். இது வந்து ரொம்ப டார்க்கு, இது அதை விட லைட்டாக இருக்கும் பாருங்க. அதுலேயும் இன்னும் லைட் கலர் வரும். பீச் கலரில் 3 வரும், 3 கலர் வருங்க. இது ரொம்ப டார்க்காக இருக்கிற கலர் பீச் கலரில். இது அடுத்தது வர்றது மீடியம் கலர். இது வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும் பீச் கலரில் வர்றது. இந்த க்ரீன் பாருங்கள், ஒரு மாதிரி பாச கலரில் வர்ற க்ரீனுங்க. நல்லாயிருக்கும் இந்த க்ரீனு. நம்ம இந்த ஆர்மி க்ரீன் சொன்னோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து வரும் செகண்டு. அதுக்கப்புறமா இன்னொரு க்ரீன் அந்த கடைசியில் இருக்குது, நான் காண்பிக்கிறேன். இந்த க்ரீன் நல்லாயிருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், இது ரொம்ப நல்ல நல்ல இது கலர் பாருங்கள். இது வந்து ப்ரௌன் கலருங்க. காப்பர் கலர்னு சொல்லலாம், ப்ரௌனுன்னு சொல்லலாம். காப்பரில் நான் இன்னொரு கலரில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வரும் நம்ம இந்த இதுதான் வந்து காப்பர்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இது மாதிரி காப்பர் சொல்கிறாங்க. இது நல்ல கலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் இது வந்து நிறைய கேட்பாங்க இந்த காப்பரில். நான் ஒரு பேஸ்கெட் போட்டேன் பார்த்தீங்களா, அதனால் நிறைய இது கேட்குறாங்க. இந்த லைட் ப்ளூ பண்ணவா நல்ல ப்ளூங்க இது. லைட் ப்ளூ இல்லாத அடுத்துக்கு அடுத்து ப்ளூ. இது ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் ஒயரு. நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் என்ன ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நியூவாக எல்லாமே நியூ கலர்ஸுங்க. இதெல்லாம் நியூவாக வந்து நம்ம வருஷப்பருப்புக்காக இதை தெரிவிச்சிருக்கிறேன். ரொம்ப அழகான கலர் பாருங்கள், எல்லாமே ஷைனிங்காக இருக்கும். இது பாருங்கள், நம்ம அந்த பிங்க் வரும், லைட் பிங்க்கு, அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வரும். வெங்காய கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுலேருந்து அதுக்கு ஃபஸ்ட்டு கலர் இது. செகண்ட் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த வெங்காய கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, ஆனியன் கலர், அதில் இது ரெண்டாவது இருக்கும். இது ஃபஸ்ட்டு கலர். இதிலே பாருங்கள் மூணாவதாக இருக்கும் பாருங்கள். கலர் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ஆனியன் கலரில் வர்ற கலர்ஸு, ஷைனிங்காகவும் இருக்கும் பாருங்கள். ஒயரு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து லைட் கலர், அதுக்கு அடுத்தது ஆனியனில் வர்ற 3 கலர்ஸ் பாருங்கள். ரொம்ப லைட்டான கலர், அழகாக இருக்குது. இது எல்லாமே நியூ பர்ச்சேஸ்ங்க. இது வந்து வைலட்டுங்க, லைட் வைலட்டு. லைட் வைலட்டுன்னு சொல்ல முடியாது, அடுத்த வைலட் தான். லைட் வைலட் வேறு இருக்கும். இது ரெண்டாவதாக வர்ற வைலட்டு. இது கோல்டுங்க.
இது வந்து நியூவாக இதில் மெட்டாலிக்கில் வந்திருக்குது. கோல்டு நல்லா இருக்குதுங்க. கோல்டு மெட்டாலிக்கில் இருக்கிற ஒயர்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லோரும் நிறைய விரும்புவாங்க. அதை தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து ஆஃபர் மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து டார்க் கலர் பாருங்க. இந்த ப்ரௌன் வருது பார்த்தீங்களா, அதில் டார்க்காக வரும். காப்பி பொடி வருது இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது வரும் அந்த கலர். ரொம்ப நல்லா இருக்குது இது. இந்த கோல்டில் பக்கத்தில் வச்சோம்னா தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இந்த லைட் வைலட்டும் சொல்லலாம், ஒரு மாதிரி சொல்லலாம். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, டார்க்காக இருக்கிற கலர். எனக்கு இது பிடிச்சது, நல்லா இருக்குது. பேஸ்கெட் போட்டால் நல்லாயிருக்கும். பிளாக் விரும்பாதவங்க இந்த மாதிரி இது சேர்த்து போட்டோம்னா நல்லாயிருக்கும் கலர்ஸில். லெமன் எல்லோ பாருங்கள். இதெல்லாம் வந்து மெட்டாலிக் ஒயருங்க. இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்கிறேன். அது என்னன்றதை நான் சொல்கிறேன் நான். இது வந்து ஆரஞ்சுங்க. பகவான் ஆரஞ்சை விட லைட் ஆரஞ்சு, ரொம்ப டார்க் இல்லாமல் ஒரு மீடியமான ஆரஞ்சு. இதெல்லாம் வந்து நம்ம மெட்டாலிக்கில் இருக்கிற கலர்ஸ் இதெல்லாம் கிடைக்குங்க. காப்பர் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து அடுத்தடுத்து வரும். இது வந்து மெரூன்லேருந்து அடுத்த மாதிரி தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அதுக்கு தான் கிட்ட கிட்ட காண்பிக்க இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான கலர் இது. இது வந்து லைட் கலருங்க. நம்ம இந்த லெமன் எல்லோ பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து லைட் கலர். ஓ சாரி, இந்த லைட் கலர் வரும். இந்த லெமன் எல்லோவில் அதுலேருந்து லைட் வரும். லைட் ஆஃப் சொல்லலாம். இது ஒயிட்டில் வர்ற ஆஃப் சொல்லலாம். நல்லாயிருக்கும். இது சாண்டலும் சொல்லலாம், லைட் சாண்டல் சொல்லுவோம் இல்லைங்களா, ஆஃப் ஒயிட் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஆஃபரில் போட போகிறோம். 31 கலரும். இது வந்து இந்த இலை க்ரீன் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி க்ரீன். இது பேரட் க்ரீன் கிடையாது, இலை க்ரீன். இதுதான் சாண்டல். சாண்டலில் ஒரு மாதிரி டார்க்கான சாண்டல். இது எல்லாத்துக்கும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம இந்த சாண்டலில் வந்து ஷைனிங்கான சாண்டல் கோல்டில் பார்த்தோம், கோல்டு பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து அடுத்தடுத்து வர்ற கலர்ஸ் இது காண்பிக்கிறேன் எப்படி இருக்கும். இது கோல்டு, இது பாருங்கள் லைட் கோல்டு. இது அடுத்து டார்க்காக இருக்கும். இதெல்லாம் வந்து ஷைனிங்காக இருக்கும். இதெல்லாம் வந்து ஷைனிங்காக இருக்கிற கலர்ஸ் பாருங்கள், நல்ல ஷைனிங்காக இருக்கும்.
இது ஒரு 31 கலர் போட்டிருக்கேன். எல்லாமே ஆஃபர் மாதிரி போட போகிறேன் இப்போ நான் இதை. அதுக்காக வீடியோ எடுத்துருக்கிறேன். வாய் மேலே வச்சா நிற்க மாட்டேங்குது ஸ்டாண்டு. இந்த க்ரீன் பாருங்கள், டார்க் க்ரீனுங்க. டார்க் க்ரீனு ரொம்ப கரும் க்ரீன் கிடையாது, ஒரு மீடியமான டார்க் க்ரீன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா முன்ன லைட் க்ரீன் சொன்னேன் பார்த்தீங்களா, அது பாருங்கள். இதனுடைய இது டார்க்கு, இது லைட்டு, இவ்வளோதான் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். புக் பண்ணுறவங்க வந்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணி அனுப்பணும். நம்ம இதுலேருந்தே சூஸ் பண்ணி அனுப்புங்க. வேணுன்றவங்க மட்டும் சூஸ் பண்ணி அனுப்புங்க. வயலட் பாருங்கள், இதெல்லாமே மெட்டாலிக் ஒயருங்க. இது லைட் வயலட்டுங்க, ரொம்ப டார்க் இல்லை லைட்டாகவும் இல்லாத ஒரு மீடியம் தான் இருக்கும். இதால் அதிகமான வயலட்டு, இது ஒரு லைட்டாக இருக்கும். இது வந்து லைட்டு லாவெண்டர் கலர், லாவெண்டர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர். பிங்க்குன்னு சொல்லலாம், நான் லாவெண்டர்னு சொல்லுவோம். பன்னீர் ரோஸ் கலர் வரும் இது. இது வந்து ப்ளூ கலர், டார்க் ப்ளூ இல்லாத லைட் ப்ளூ இல்லாத மீடியமான ப்ளூ. மயில் ப்ளூ சொன்னோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து அடுத்ததாக தெரியும். இது வந்து இது என்ன வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஷைனிங்காக இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், ஒரு மாதிரி பார்த்தோன்னே தெரியும். இது அது கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பு தெரியும் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். ரெண்டு ப்ளூவும் வெவ்வேறான ப்ளூ தான். இது வந்து பிஸ்தாவில் வர்ற க்ரீன். எல்லா கலர்ஸும் நியூவாக வந்த கலர்ஸ் இப்போ. இதெல்லாம் பிஸ்தா க்ரீன், நல்ல அழகு கலருங்க பாருங்கள். ஒயர்ஸ் நல்லாயிருக்கும், மெட்டாலிக் ஒயரு. இதில் 31 கலர் இருக்குது. 31 கலரும் ஆஃபர் போட்டிருக்கிறேன். 3 கிலோவுக்கு வாங்குறவங்களுக்கு, 3 கிலோ ஒயர்ஸ் வாங்குறவங்களுக்கு 100 கிராம் பீட்ஸு ஃப்ரீங்க. சரிங்களா? இது வந்து நம்ம தமிழ் வருஷ பிறப்புக்காக நான் போட்டிருக்கிறேன். எல்லா ஒயர் கூட பின்னுற சகோதரிகள் அனைவரும் வாங்கிக்கலாம். மெட்டாலிக் ஒயரில் நல்ல கலர்ஸ் நிறைய போட்டிருக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் நல்ல ஒரு கலர்ஸ் எல்லாமே, எல்லா கலரும் நல்லாயிருக்கும். இது வந்து டார்க்கு பாருங்கள், அதுலேயே லைட்டாக தெரியும். இந்த ப்ளூலேயே 3 ஷேட் இருக்குங்க. அதை நான் இன்னொன்று எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா அது ஒரு 5 கட்டு தான் இருந்தது, அதனால் எடுத்து வச்சுட்டேன். வேணுன்றவங்களுக்கு போடலாம் அப்படின்ட்டு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும், இதில் வந்து நிறைய இருக்கும் ஒயர்ஸு. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு 2 நாள் தான் டைமுங்க. என்னென்னா நாளைக்கு ஒரு நாள், நாளை மறுநாள் ஒரு நாள், 2 நாளைக்கு மட்டும்தான். வேணுன்றவங்க நாளைக்கு புக் பண்ணிவிட்டு கூட நாளை மறுநாள் வாங்கிக்கலாம். புக் பண்ணிவிட்டு ஜிபே பண்ணிடணும். அப்புறமா தான் நான் வந்து எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவேன். ஏன்னா நிறைய வேலையாகிடும் எனக்கு, அதனால். சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப அழகான கலர். இதெல்லாம் நியூ கலர்ஸுங்க, எல்லாமே நியூவாக வந்த கலர்ஸ் பாருங்கள். எல்லா கலர்ஸும் நியூவாக வந்த கலர்ஸு.
தேவை வேணுன்றவங்க ஆஃபர் போட்டிருக்கிறேன், வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். 3 கிலோவுக்கு வாங்குறவங்களுக்கு 100 கிராம் பீட்ஸு ஃப்ரீங்க. நெல்லிக்காய் பீட்ஸு கொரியர் காசோட அந்த நெல்லிக்காய் பீட்ஸும் சேர்ந்து வரும். சரிங்களா? நெல்லிக்காய் பீட்ஸ் 100 கிராம் போட்டோம்னா தனியாக வந்து அந்த இதில் இது பண்ணுவாங்க, அவ்வளோதான். புக் பண்ணும்போது சார்ஜ் ஆகும், அவ்வளோதான். 3 கிலோ வரும். 15 ரோல் வாங்கினீங்கன்னா, 3 கிலோ வாங்கினா 15 ரோல், 15 ரோல் வாங்கிக்கிறவங்களுக்கு 100 கிராம் பீட்ஸு ஃப்ரீங்க. இது வந்து 2 நாளைக்கு மட்டும்தான். ஏன்னா ஆஃபர் போடாமல் இருக்கணும்னு நினச்சேன். சரி, தமிழ் வருஷ பருப்பு நம்ம எல்லோரும் வந்து நல்லபடியாக அதை இது பண்ணணும், அதனால் சரிங்களா? அதுக்காக நான் ஆஃபர் போட்டிருக்கேன். இதில் வந்து metalicwire போட்டிருக்கேன். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ வந்த உடனே பார்த்துட்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து 15 கலரில் 15 ரோல் போட்டு போட சொன்னாலே போட்டுருவேன் நான். ஓகேங்களா? ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தாங்க, அதுவும் சொல்லிடுறேன். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இது வந்து அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து அட்வான்ஸ் தமிழ் வருஷ பிறப்புக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த ஒயர்ஸ் தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். எனக்கு பேஸ்கெட் போடுறதுனால இப்போ வீடியோஸ் போடுறது கொஞ்சம் இதாகிடுச்சு. அடுத்து பேஸ்கெட் முடிச்சுட்டு பார்க்குறேன். நாளைக்கு டைம் இருந்தால் போடுற வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.